அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். சோபகிருது வருடத்தின் 12வது மாதம் 31 நாட்களை கொண்டது. அடுத்து தமிழ் வருடத்தின் 38வது குரோதி ஆண்டு பிறக்கிறது. சோபகிருது வருடத்தின் கடைசி மாதம் குரோதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கிரக யுத்தம் நடக்கப் போகிறது. கலகம் பிறந்தால் முடிவு நன்மையில் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனிதனுக்கு பரம்பரை பகை இருப்பது போல் கிரகங்களுக்கும் பரம்பரை பகை உண்டு. ராகுவுக்கு சூரியன் பகை, சனிக்கு செவ்வாய் பகை. இந்த மாதம் சனி செவ்வாய், ராகு சூரியன் கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்வார்கள். பங்குனி மாத ராசி பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை காண்போம். பங்குனி மாதம் 2ஆம் தேதி கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 18ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை மீனராசியில் புதன், பிறகு மேசராசிக்கு சென்றுவிட்டு பங்குனி மாதம் 27ஆம் தேதி மீண்டும் மீனராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் முழுவதும் சூரிய பகவான் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, மேசராசியில் குரு. பங்குனி மாதம் 1ஆம் தேதி பரணி நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் பங்குனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் பொது பலனாக காண்போம். சனிச்செவ்வாய் கூட்டணி என்றாலே தனி மனிதன் முதல் பொதுமக்கள் வரை எல்லோருக்குமே தொந்தரவு வில்லங்கத்தை கொடுக்கக்கூடியது. அது கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, சுய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, சனிச்செவ்வாய் கூட்டணி இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லா வழியிலும் தொந்தரவுகளை அனுபவிப்பார்கள். இந்த வருடம் காற்று ராசியில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேரும்போது காற்றால் நெருப்பால் தொந்தரவுகள் வரும். அதே மாதிரி நீர் ராசியில் காலபுருஷனுக்கு 12வது வீட்டில் ராகு சூரியன் கிரக யுத்தத்தில் இருக்கும்போது நீரால் கண்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தனி மனிதன் முதல் பொதுமக்கள் வரை அனைவருமே இந்த பங்குனி மாதம் முன்னெச்சரிக்கையுடன் கடப்பது நல்லது. 2020ஆம் வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி வரை மகர ராசியில் சனி குரு செவ்வாய் 3 கிரகங்கள் கூட்டணியில் இருந்தது.
தனுசு ராசிக்கு அப்போது 2020ஆம் வருடம் குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டம், பணப்பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவிக்குள் பிரிவாக இருக்கலாம். அப்போது ஏற்பட்ட குழப்பங்கள் இன்னும் தீரலை. பெரும்பாலும் இந்த பங்குனி மாதம் விரயஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் சனியுடன் கிரக யுத்தத்தில் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல காலம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலகம் பிறந்தால் முடிவில் நன்மையே கிடைக்கும். மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். எந்த ஒரு காரியத்தையும் தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதம் தைரியமாக, சுறுசுறுப்பாக, தன்னம்பிக்கையாக எடுக்கலாம். உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ளது. பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை சுக்கிர பகவானும் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும். பூ மகசூல் இந்த மாதம் கூடுதலாக வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் தனுசு ராசி என்பவர்கள் முயற்சித்ததற்கு உண்டான வருமானங்களை ஈட்டலாம். கடன் கட்டுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். ஆறாம் வீட்டின் அதிபதி மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது 6க்கும் 3க்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியான 3 கிரகங்கள் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள், வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கலாம். வெளியிட மாற்றங்களும் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எதிர்பார்க்கலாம். முதல் 18 நாட்கள் 3 கிரகங்களும் மறைவு கிரகங்கள் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் முயற்சிக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதிகார ஆளுமை திறன், தைரிய வீரியத்துடன் சந்தோஷப்படக்கூடிய நிலையம் தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் தடையாக இருந்துச்சு, தாமதமாக இருந்துச்சு, எந்த ஒரு முடிவும் சரியாக எடுக்க முடியல, ஒரு குழப்ப நிலையிலேயே தனுசு ராசி என்பவர்கள் இருக்கிறீர்கள். செவ்வாய் சனியுடன் சேரும்போது செவ்வாயினுடைய உக்கிரத்தன்மை குறையும். அதனால் சனியினுடைய பாதக பலனும் கொஞ்சம் குறையும். இந்த பங்குனி மாதம் தைரியமாக ஒரு முடிவு எடுக்கலாம். அந்த முடிவு உங்களுக்கு அதிகாரத்துடன் தன லாபங்களை கொடுக்க போகிறது. உங்கள் கை ஓங்கி நிற்கும். அதே மாதிரி தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள், இளைய உடன் பிறந்தவர்கள், அவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தம்பி தங்கைகளிடம் சண்டை போடாதீங்க, விரோதங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கவில்லை என்றால் குடும்பத்தில் ஒரு போர்க்களம், பூகம்பம் போல் பிரிவையும் ஏற்படுத்திவிடும். தனுசு ராசி என்பர்கள் இந்த விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்கு நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில் இந்த மாதம் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மனக்கவலைப்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். நீங்கள் தந்தையிடம் உங்களுடைய அப்பாவிடம் போட்டி போடுவீங்க. அவர் சொல்வதை கேட்க மாட்டீங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்ட்டு வீம்புக்கு நிற்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசி என்பர்கள் வீம்புக்கு வேட்டையாடுவதை தவிர்க்க வேண்டும். நான்காம் வீட்டிலே ராகுவுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது வீம்புக்கு வேட்டையாடுவதை தவிர்க்க வேண்டும். ராகு சூரியன் கூட்டணியில் இருக்கும்போது தான் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதம் லஞ்ச லாவணிகள் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். கலகத்தை ராகு ஏற்படுத்தி விடுவார். அதனால் லஞ்ச லாவணிகள் இல்லாமல் அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் பார்த்து கொள்வது நல்லது. பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை நான்காம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். நீச்ச நிலையில் அஸ்தங்க நிலையில் புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது லாபமும் உண்டு, சுப நிகழ்வுகளும் உண்டு. கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பார்வை தனுசு ராசி என்பதற்கு மிக பலமாக இருக்கிறது. சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் மூலம் வேலையின் மூலம் நல்ல வருமானங்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் ஓரளவு தனுசு ராசி என்பதற்கு ஒத்தாசைகள் உண்டு. நான்காம் வீட்டிலே புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் ஏது சண்டை போட்டு விரோதங்களை ஏற்படுத்தி கொண்டால் ஒழிய மற்றபடி புதனால் பாதிப்புகள் இல்லை. பங்குனி மாதம் 12ஆம் தேதி குருவுடன் புதன் கூட்டணி சேர்கிறார். உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புண்டு, தெய்வ அனுகூலம் உண்டு. ஐந்தாம் வீட்டிலே புதன் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனை மேம்படும். நல்லதாக பேசுவீங்க, நல்லதாக சிந்திப்பீங்க. தனுசு ராசி என்பதற்கு வேலை விஷயமா தொழில் விஷயமா நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. தொழிற்ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், எழுத்துப்பூர்வமாக அறிவுபூர்வமாக பேச்சு பூர்வமாக செயல்படக்கூடியவர்களுக்கு பங்குனி மாதம் 12 முதல் 27 வரை மிக சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் வீட்டிலே குருவுடன் புதன் கூட்டணி சேரும் பொழுது பிள்ளைகள் வழியிலோ பூர்வீக சொத்துக்கள் வழியிலோ ஒரு கலக்கமான நிலையம் தனுசு ராசி என்பதற்கு நிலவும். பங்குனி மாதம் 18ஆம் தேதி சுக்கிர பகவான் 4ஆம் வீட்டில் உச்ச நிலையை அடைகிறார். நல்ல கார் வாங்கலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், விற்க வேண்டியதை விற்கலாம். 4ஆம் வீட்டில் சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சபலம் வரும்போது தனுசு ராசி என்பதற்கு பணப்பிரச்சனை தீரும். தொழிற்ஸ்தானம் பலமாகிறது. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நல்ல மாற்றங்களை பங்குனி மாதம் பிற்பாதி தனுசு ராசி என்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையும் உண்டு. ஆறுக்குடையவர் உச்சபலமாக இருக்கும்போது கடனை கட்டலாம், நோய் நொடி தொந்தரவுகள் அகலும், பதவியில் ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசி என்பதற்கு பங்குனி மாதம் பிற்பாதி காட்டுகிறது. சுகஸ்தானத்திலே இந்த மாதம் பிற்பாதி கிரகணம் நிகழும்போது தனுசு ராசி என்பவர்கள் அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.